ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பிஸ்மி சமையல் இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வீடியோ கூட போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம் நம்ம எல்லாருமே டெய்லியும் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுவோம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு இல்லை சாதம் வைக்கிறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் குக்கரில் இருந்து சரியாக விசில் வராது ஒவ்வொரு தடவையும் நம்ம குக்கரோட வெயிட்டை கரண்டி வச்சு தூக்கி விடுற மாதிரியே தான் இருக்கும் இந்த மாதிரி நேரங்களில் சரியாக விசில் வரல அப்படின்னா சில சமயங்களில் குக்கர் வெடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது ப்ரெஷர் குக்கரில் சரியாக விசில் வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னா பெரும்பாலான நேரங்களில் இந்த வேலைவில் இருக்கக்கூடிய அடைப்பாக தான் இருக்கும் நம்ம பருப்பு போதோ இல்லை சாதம் வைக்கும்போதோ ஒன்று ரெண்டு பருப்பு வந்து இந்த ஊட்டைக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக அடைச்சிக்கும் ஸோ நல்லா அடைச்சிக்கிச்சு அப்படின்னா இதுலேருந்து ப்ரெஷர் எதுவுமே ரிலீஸ் ஆகாது ப்ரெஷர் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா சரியாக விசில் வராமல் இருக்கிறது சில நேரங்களில் வந்து குக்கர் வெடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது இங்கே வந்து நிறைய ஓட்டம் இருக்குது பாருங்க இது வழியாக தான் குக்கரில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாமே நமக்கு ரிலீஸ் ஆகும் ஸோ எப்போவுமே குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள் இதை எப்படி செக் பண்ணலான்னா இந்த குக்கர் மொழியை அப்படியே தண்ணியில் காட்டினீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகும் போது இந்த ஓட்டவலியாக தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வரும் இந்த வீட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து எந்த தடையுமே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக ஃப்ளோ ஆச்சு அப்படின்னா எதுவுமே இல்லை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸோ இந்த மூடியில அடைப்பு எதுவுமே இல்லை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி இந்த குக்கரில் இருக்கக்கூடிய கேஸ் கட்டை நீங்கள் யூஸ் பண்ணாத சமயத்தில் இந்த மூடிலேயே மாட்டி வைக்காம தனியாக கழட்டி வச்சிடணும் இதை வந்து ஃப்ரீசர்லேயோ அப்படி இல்லைனா ஒரு கபோர்டிலையோ கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஆனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது கேஸ்கெட் வந்து நல்ல லூஸ் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு லாங் லைஃப் கொடுக்கும் அதே மாதிரி இந்த குக்கரோட வெயிட்டையுமே நம்ம அடிக்கடி டீப் கிளீன் பண்ணணும் இதையுமே நல்லா தனித்தனி பார்ட்டாக கலட்டி நம்ம க்ளீன் பண்ணலாம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் நல்லா கரெக்டாக க்ளீன் பண்ணி சேஃபாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது சோ இனி வந்து குக்கர்ல சரியா விசில் வர மாட்டேங்குது சரியா பருப்பு வேக மாட்டேங்குதுங்கிற பிரச்சனையும் வராது ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உப்புமா சேமியாலாம் சுத்தமா புடிக்காது அதுலயே குட்டீஸ் பாத்தீங்கன்னா குஞ்சு கூட சாப்பிட மாட்டாங்க உப்புமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டி கட்டியாக மாவு மாதிரி இருக்கிறதும் ஒரு காரணம்தான் ஸோ உப்மா வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டா உத்திரி உத்திரியாக இருக்கணும் எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃபர்ஸ்ட்டு ரவை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு அடுத்து வந்து கடுகு கடலைப்பருப்பு வெங்காயம் கருவேப்பில காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றுங்கிற ரேஷியோவில் சேருங்க அதாவது ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதை விட அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உப்புமா வந்து ரொம்ப சொத சொதன்னு குழஞ்சி போய் மாவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு உதிரி உதிரியாக வராது கொதிச்சதுக்கப்புறமா ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும் இப்போ வந்து நல்லா மூடி போட்டுட்டு ஸ்டவ் வந்து நல்லா குறைச்சி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வத்திடும் அதே நேரத்தில் ரவையும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிரும் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ இப்போ தான் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம் என்ன அப்படின்னா கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க நெய் சேர்த்து கலந்து விட்டோம் அப்படின்னா உப்புமா வந்து ஒன்றோடொன்னும் ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாகவே இருக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இது வந்து கொஞ்சம் கூட காஞ்சு போகாது நல்ல சாஃப்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்தனுப்பலாம் கண்டிப்பாக சாப்பிட்டு வருவாங்க ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் இருந்த ஒரு டிப்பு தான் அக்கா நீங்கள் வந்து சிக்கன் ஃப்ரை ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது பண்ணி முடித்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற அந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க அக்கான்னு கேட்டிருந்தீங்க நான் ஃபிஷ் ஃப்ரை சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணினேன் அப்படின்னா மீதி இருக்கிற அந்த எண்ணெயை உடனேவே அன்னைக்கே யூஸ் பண்ணி முடிச்சுருவேன் அதை ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாளெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன் நம்ம லன்ச்சுக்கு மீன் வருவல் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழம்பு வைப்போம் இல்லையா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு மீன் வருவல் செய்கிறது தான் எல்லாேருக்கும் பிடிக்கும் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு வந்து குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கடைசியாக தான் ஃபிஷ் ஃப்ரையோ இல்லை சிக்கன் ஃப்ரையோ பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி செய்யாமல் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுவேன் இப்போ வந்து மீன் வருவல் செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே மீன் எல்லாத்தையும் வறுத்து முடிச்சுட்டு மீதி இருக்கிற அந்த எண்ணெயை நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு உடனேவே யூஸ் பண்ணிப்பேன் அதே மாதிரி சிக்கனோ இல்லை மீனோ எதுவா இருந்தாலும் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண மாட்டேன் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுவேன் இப்படி நம்ம செய்யும் போது வருத்து முடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சோன்னு எண்ணெய் தான் மீதி இருக்கும் ஸோ இதை வந்து உடனேவே நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி நம்ம மீன் பொறிச்ச எண்ணெயில் மீன் குழம்பு செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது யூஸ் பண்ண எண்ணெயை ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அடுத்த நாள் இல்லை அதுக்கும் அடுத்த நாள்லாம் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ண எண்ணெயை நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு மறுபடியும் ரீயூஸ் பண்ணும்போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸெல்லாம் வரும் ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளீனிங் டிப்பு தான் இந்த பழைய கம்மலை புது கம்மல்லாம் நல்ல நல்ல மஞ்சள் மினுமின்னு இருக்கும்ல அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு எப்படி கிளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கம்மல்ல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா பளிச்சுன்னு ஷைனிங்காக வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் இந்த தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சமாக ஷாம்பு போட்டுக்கலாம் எந்த பிராண்ட் ஷாம்பு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் மைல்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஷாம்பூ வந்து கொஞ்சமாக ஒரு ட்ராப் தான் நான் சேர்த்துருக்கேன் இதை நீங்கள் வந்து பேபி ஷாம்பூ கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம் இதில் நம்ம வந்து கம்மலை போட்டுக்கலாம் திருகாணியை வந்து தனியாக கழட்டிட்டு போடுங்க அப்போ நமக்கு கிளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும் அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு நல்லா லூஸ் ஆகும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம் டூத் ப்ரஷோட ப்ரிசில்ஸ் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஹார்டான ப்ரிசல்ஸாக இருந்ததுன்னா நகையில் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் வரும் ஸோ நான் இன்னைக்கு வந்து பேபி ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன் நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தடவை நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கிறேன் ஸோ இப்போவே அழுக்கு எல்லாமே நல்லா போயிருக்கும் நகையும் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதில் நம்மளோட கம்மலை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க இந்த மாதிரி செய்யும்போது நகை வந்து நல்ல மஞ்சளாக மினு மின்னு இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்புறமா இதை வந்து எடுத்து நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் கம்மல் வந்து எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் நல்ல புது கம்மல் மாதிரி மினு மின்னு இருக்கும் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மெடிசன் தான் எடுத்திருக்கேன் குழந்தைங்களாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் இந்த மாதிரி சிறப்பெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இது கூடவே ஒரு மெஷரிங் கேப் கொடுத்துருப்பாங்க இதில் தான் நம்ம வந்து அஞ்சு எம்எல் ஊற்றணுமா இல்லை பத்து எம்எல் ஊற்றணுமாங்கிறத அல்லது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்போம் ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நிறைய மருந்து வந்து இந்த மூடியோட அடியிலேயே ஃபுல்லாக ஒட்டிக்கும் எல்லாத்தையும் நம்மளால் எடுக்க முடியாது ஸோ மருந்து வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஃபுல்லாக வந்துடணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம் மருந்து ஊத்துறதுக்கு முன்னாடி இந்த மெஷரிங் கேப்பை தண்ணியில் ஒரு தடவை ஃபுல்லாக கழுவி எடுத்துக்கலாம் இப்போ இந்த மெஷரிங் கேப்பில் நீங்கள் வந்து அலந்து கொடுத்து பாருங்க ஒரு சொட்டு மருந்து கூட இந்த மூடியில் ஒட்டாது ஃபுல்லாக அப்படியே வந்துடும் பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கும்போது இது அடியில் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டாலும் அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது ஆனால் ஒரு எம்எல் ரெண்டு எம்எல்லாம் கொடுக்கும்போது பாதி மருந்து வந்து மூடிலே தங்கிருச்சுன்னா ஃபீவரோ இல்லை கோல்டோ நமக்கு வந்து சுத்தமாக போகாது ஸோ அந்த டைம்லலாம் இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இதுல இருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கோன்ல ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்க தேங்க்யூ